புதுச்சேரியில் பல்வேறு குற்ற வழக்குகளில் தொடர்புடைய ரவுடியை குண்டார் சட்டத்தின் கீழ் போலீசார் கைது செய்தனர். புதுவை நெல்லித்தோப்பு பகுதியை சார்ந்தவர் கௌதம். இவர் மீது கொலை முயற்சி, கஞ்சா, வெடிகுண்டு, அடிதடி, ஆயுதம் வைத்திருந்தல் உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. சட்டம் ஒழுங்கு அமைதிக்கு தொடர்ந்து குந்தகம் விளைவிக்கும் வகையில் குற்ற செயல்களில் அவர் ஈடுபட்டு வந்தார். இதனால் அவரை குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்ய கிழக்கு எஸ்பி ஸ்ருதி கலெக்டருக்கு பரிந்துரை செய்தார். இதனையேற்று கௌதமை குண்டார் சட்டத்தின் கீழ் கைது செய்ய மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் உத்தரவு பிறப்பித்தார். இதனைத் தொடர்ந்து கௌதமை குண்டார் சட்டத்தின் கீழ் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். செய்தியாளர் தாக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானை விசாரிக்க போலீசார் முடிவு செய்துள்ளனர். நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளின் கூட்டம் கடந்த 22ஆம் தேதி வில்லியனூரில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது சீமானுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தை தொடர்ந்து வெளியேறிய தனியார் தொலைக்காட்சி நிருபரை சீமானின் ஆதரவாளர்கள் திட்டி தாக்கி கொலை மிரட்டல் விடுத்தனர். இதுகுறித்து புகாரின் அடிப்படையில் சீமான் உள்ளிட்டோர் மீது வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இது தொடர்பாக முத்தியால்பேட்டை சுந்தரபாண்டியன், கடலூர் செல்வம் ஆகியோரை அழைத்து விசாரித்து அனுப்பினர். இந்த வழக்கு தொடர்பாக சீமானை விசாரணைக்கு ஆஜராக வேண்டி சம்மன் அளிக்க கடந்த 25ஆம் தேதி வில்லியனூர் போலீசார் சென்னை சென்றனர். ஆனால் சீமான் அன்று வீட்டில் இல்லாததால் திருப்பி வந்தனர். இந்நிலையில் சென்னையில் உள்ள சீமானை இன்று 3ஆம் தேதி சந்தித்து வருகின்ற 8ஆம் தேதி விசாரணைக்கு ஆஜராக வேண்டிய சம்மன் வழங்க வில்லியனூர் போலீசார் சென்னை சென்றுள்ளனர். மாவட்ட தேர்தல் அதிகாரி குலோத்துங்கன் தலைமையில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் குறித்து ஓட்டுச்சாவடி நிலை அலுவலர்களுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட தேர்தல் அதிகாரி குலோத்துங்கன் தலைமையில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் குறித்து ஓட்டுச்சாவடி நிலை அலுவலர்களுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் ஓட்டுச்சாவடி நிலை அலுவலர்களுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதிகளுக்கு மீண்டும் சென்று கள ஆய்வு செய்து சதவீதத்தை மேலும் உயர்த்த தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். எந்த வாக்காளரையும் விட்டுவிடாமல் தங்களுக்கு அளிக்கப்பட்ட பணிகளை 100% பூர்த்தி செய்யுமாறு மாவட்ட தேர்தல் அதிகாரி அறிவுறுத்தினார். மேலும் சிறப்பாக செயல்பட்ட ஓட்டுச்சாவடி நிலை அலுவலர்களையும் அவர் பாராட்டினார். அனைவரும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். இதன் தொடர் நிகழ்வாக உதவி வாக்காளர் பதிவு அதிகாரிகள் மற்றும் வாக்காளர் பதிவு அதிகாரிகள் ஆகியோர்களுடனான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஓட்டுச்சாவடி நிலை அலுவலர்களின் பணிகளை துரிதப்படுத்துமாறு மாவட்ட தேர்தல் அதிகாரி அறிவுறுத்தினார். இந்த கூட்டத்தில் சப் கலெக்டர் இஷிதா ரதி மற்றும் தேர்தல் துறை அலுவலர்கள் உடனிருந்தனர்.
புதுச்சேரியில் இணைய வழி மூலமாக 5 பேரிடம் ரூபாய் 50,000 மோசடி நடந்தது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி மடுகரை சார்ந்தவரின் வாட்ஸ்அப் எண்ணிற்கு தேசியமயமாக்கப்பட்ட வங்கியின் பெயரில் லிங்க் ஒன்று வந்துள்ளது. அதனை மொபைலில் பதிவிறக்கம் செய்து தனது வங்கி விவரங்களை பதிவிட்டுள்ளார். சிறிது நேரத்தில் அவரது வங்கி கணக்கிலிருந்து ரூபாய் 20,000 மோசடி கும்பல் எடுத்து ஏமாற்றியுள்ளது. இதேபோல தவளக்குப்பத்தை சார்ந்த பெண் இன்ஸ்டாகிராமில் துணி ஆர்டர் செய்து 8,500, முதலியார்பேட்டையை சார்ந்த பெண் 10,000, பாகமுடையான்பேட்டையை சார்ந்த பெண் 5,000, ரெயின்போ நகரை சார்ந்தவர் 7,000 என 5 பேர் ரூபாய் 50,500 இழந்திருக்கிறார்கள். இதுகுறித்த புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரியில் பணிபுரியும் பெண்கள் கல்லூரி மாணவிகளுக்கு புதுமை பெண்கள் பெயரில் இ-பைக் வழங்கும் திட்டத்திற்கு அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. ஆதிதிராவிடர் நலத்துறை மூலமாக பணிபுரியும் பெண்கள் கல்லூரி மாணவிகளுக்கு புதுமை பெண்கள் பெயரில் இ-பைக் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. இந்த திட்டத்திற்கு ஆளுநர் கைலாசநாதனும் ஒப்புதல் அளித்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இத்திட்டத்தில் பயனாளிகள் அங்கீகரிக்கப்பட்ட பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியினராக இருக்க வேண்டும். குடும்ப வருமானம் ரூபாய் 8 லட்சத்திற்குள் இருக்க வேண்டும். 18 முதல் 40 வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். மத்திய மாநில அரசு, பொதுத்துறை தன்னாட்சி அமைப்புகள், வங்கிகளில் பணியாற்றும் பெண்கள் விண்ணப்பிக்க முடியாது. ஓட்டுநர் உரிமம் வைத்திருக்க வேண்டும். +2 தேர்வில் 75%, இளங்கலை முதுகலை பட்டப்படிப்பில் 60% தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். குடும்பத்திற்கு தலைமை வகிக்கும் பெண்கள், விதவைகள், முதிர்கன்னிகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். இ-பைக் விலையில் 75% மானியம் அல்லது ரூபாய் 1 லட்சம் வழங்கப்படும். இத்திட்டம் விரைவில் துவங்கப்பட உள்ளது. போலி மாத்திரைகள் தயாரித்த விவகாரத்தில் முதலமைச்சர் மௌனம் காப்பதை கண்டித்து நெல்லித்தோப்பு மற்றும் காமராஜர் நகர் தொகுதியை சார்ந்த JCM மக்கள் மன்ற நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் சுதேசி மில் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியிலிருந்து பிரபல மருந்து நிறுவனத்தின் பெயரில் போலி மருந்துகள் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுவதாக CBCID போலீசாருக்கு புகார் கிடைத்தது. இதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்து கடந்த வாரம் JCM மக்கள் மன்றம் சார்பாக சட்டமன்றம் அருகே சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் அறிவுறுத்தலின் பேரில் போராட்டம் நடைபெற்றது. மேலும் முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க கோரி கடிதமும் வழங்கப்பட்டது. ஆனால் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்நிலையில் இதனை கண்டித்து புதுச்சேரி மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் JCM மக்கள் மன்றம் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக JCM மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் தலைமையில் சுதேசி மில் அருகே 100க்கும் மேற்பட்ட பெண்கள், இளைஞர்கள் கலந்து கொண்டு போலி மருந்து குறித்து முதலமைச்சர் பதிலளிக்க வேண்டும், முதலமைச்சரை பதவி நீக்கம் செய்யக்கோரியும் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது. மேலும் கையில் போலி மருந்துகள் குறித்து பதாதைகள் வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதும் குறிப்பிடத்தக்கது.
போலி மருந்து விவகாரத்தை கண்டித்து மங்களம் தொகுதிக்குட்பட்ட அரியூர் கிராமத்தில் தேசிய மக்கள் மன்றத்தின் தொகுதியின் தலைவர் கண்ணபிரான் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு போலி மருந்து தொழிற்சாலைகள் மூலமாக மருந்துகள் தயாரிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு விநியோகிக்கப்பட்டது. இதனை கண்டுபிடித்து மத்திய புலனாய்வுத்துறை மூலமாக வழக்கு பதிவு செய்து தொழிற்சாலைக்கும் சீல் வைக்கப்பட்டது. இது தொடர்பாக புதுச்சேரி மாநில முதலமைச்சர் பொதுமக்களுக்கு விளக்கம் அளிக்க வேண்டும் என்று தேசிய மக்கள் மன்றம் சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இது தொடர்பாக மங்களம் தொகுதிக்குட்பட்ட அரியூர் கிராமத்தில் தேசிய மக்கள் மன்றத்தின் மங்களம் தொகுதியின் தலைவர் கண்ணபிரான் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 700க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு புதுச்சேரியாலும் என்ஆர் காங்கிரஸ் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமியை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மங்களம் தொகுதிக்குட்பட்ட ஜேசிஎம் நிர்வாகிகள் மோகன், நாகராஜன், அரசு, சூர்யா, நேதாஜி, சுபாஷ், ராம்குமார், அருள் உள்ளிட்ட நிர்வாகிகள் முன்னிலையில் திரளானோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேசிய மக்கள் மன்றம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதியின் தலைவர் பூக்கடை ரமேஷ் தலைமையில் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த சில தினங்களாக பெய்து வரும் கனமழையால் வாழ்வாதாரங்களை இழந்து அத்தியாவசிய பொருட்களுக்கு வாங்குவதற்கே வெளியே செல்ல முடியாத நிலை காணப்பட்டது. இதனையடுத்து பாதிக்கப்பட்ட வில்லியனூர் தொகுதி மக்களுக்கு தேசிய மக்கள் மன்றம் சார்பில் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதியின் தலைவர் பூக்கடை ரமேஷ் தலைமையில் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆத்துவாக்கியல்பேட், அம்மா கோவில் சத்திரம், கொம்பாகம், எஸ்.எஸ். நகர், பெரியபேட் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு நேரடியாக சென்று உணவு வழங்கினார். இதில் தேசிய மக்கள் மன்றம் உறுப்பினர்கள் உட்பட அந்த பகுதியை சார்ந்த பூத் நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டு மக்களுக்கு சிறப்பாக சேவை செய்தனர். போலி மாத்திரைகள் தயாரித்த விவகாரத்தில் முதலமைச்சர் மௌனம் காப்பதை கண்டித்து வில்லியனூரில் சேர்ந்த தேசிய மக்கள் மன்றம் சார்பில் பூக்கடை ரமேஷ் தலைமையில் கண்களில் கருப்பு துணி கட்டி நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியிலிருந்து பிரபல மருந்து நிறுவனத்தின் பெயரில் போலி மருந்துகள் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுவதாக சிபிசிஐடி போலீசாருக்கு புகார் கிடைத்தது. இதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்து கடந்த வாரம் தேசிய மக்கள் மன்றம் சார்பாக சட்டமன்றம் அருகே சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் அறிவுறுத்தலின் பேரில் போராட்டம் நடைபெற்றது. மேலும் முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க கோரி கடிதமும் வழங்கப்பட்டது. ஆனால் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் இதனை கண்டித்து புதுச்சேரி மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் தேசிய மக்கள் மன்றம் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டது.
இதன் ஒரு பகுதியாக JCM மக்கள் மன்றம் வில்லியனூர் தொகுதியின் தலைவர் பூக்கடை ரமேஷ் தலைமையில் தென்கோபுர வீதியில் 200க்கும் மேற்பட்ட பெண்கள், இளைஞர்கள் கலந்து கொண்டு கண்களில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு போலி மருந்து குறித்து முதலமைச்சர் பதிலளிக்க வேண்டும், முதலமைச்சரை பதவி நீக்கம் செய்ய கோரியும் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இதனால் இப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது. காரைக்காலில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு JCM மக்கள் மன்றம் சார்பாக நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. காரைக்கால் மாவட்டத்தில் டிட்வா புயல் காரணமாக கடந்த 5 நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் காரைக்கால் தெற்கு தொகுதிக்குட்பட்ட சேமியான்குளம் பகுதியில் உள்ள ஏழை எளிய மக்கள் தங்களது அன்றாட வேலைகளுக்கு வெளியே செல்ல முடியாமல் வீட்டிலேயே முடங்கியுள்ளனர். அவர்களின் சிரமத்தை போக்கும் வகையில் கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு JCM மக்கள் மன்ற தெற்கு தொகுதி தலைவர் அப்துல் வாசித் ஏற்பாட்டில் 20க்கும் மேற்பட்ட குடும்பங்களை சார்ந்த 150க்கும் மேற்பட்டோருக்கு மழை நிவாரணமாக அத்தியாவசிய பொருட்களான பால், பிரெட், பிஸ்கெட் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்கள் JCM மக்கள் மன்றம் நிர்வாகிகளின் முன்னிலையில் வழங்கினார். இதில் தெற்கு தொகுதி JCM மக்கள் மன்ற நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். 100 நாள் வேலை திட்டத்திற்கான நிலுவையிலுள்ள ஊதியத்தை வழங்க வலியுறுத்தி முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி மாநிலத்தில் மத்திய அரசின் மகாத்மா காந்தி 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் சுமார் 75,000 பயனாளிகள் பயன்பெறுகின்றனர். இதில் காரைக்காலில் 14,000 பேர் பயன்பெறுகின்றனர். இந்நிலையில் இந்த ஆண்டில் சுமார் 11.5 லட்சம் மனித நாட்கள் வேலை நடைபெற்றதாகவும், இதில் 7.5 லட்சம் மனித நாட்களுக்கான ஊதியம் வழங்கப்பட்டு விட்டதாகவும், மீதமுள்ள 4 லட்சம் மனித நாட்களுக்கான சம்பளம் வழங்கப்படாமல் கடந்த 3 மாத காலமாக காலம் தாழ்த்தி வந்த நிலையில் 100 நாள் வேலை செய்த பயனாளிகளுடன் காங்கிரஸ் கட்சியினர் காரைக்கால் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் அதிகாரியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையில் முடிவு எட்டப்படாத நிலையில் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். முற்றுகை போராட்டத்தில் முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன், மாவட்ட தலைவர் சந்திரமோகன், மாவட்ட மகிளா காங்கிரஸ் தலைவி நிர்மலா, மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ரஞ்சித் உள்ளிட்ட திரளான காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தின் போது காவல்துறை பேச்சுவார்த்தை நடத்தியும் முடிவு எட்டப்படாத நிலையில் திடீரென சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சாலை மறியல் போராட்டத்தினால் வேளாங்கண்ணி சென்னை நெடுஞ்சாலையில் சுமார் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அப்போது போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் நிலவியது. வட்டார வளர்ச்சித்துறை அதிகாரி பேச்சுவார்த்தையை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது.
திருபுவனை துணை மின் நிலையத்தில் ரூபாய் 1,04,50,000 செலவில் புனரமைப்பு மற்றும் சுற்றுமதில் சுவர் அமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். திருபுவனையில் கடந்த 41 ஆண்டுகளுக்கு முன்பு புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட 110 கிலோ வாட்ஸ் துணை மின் நிலையம் கடந்த 1984ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 6ஆம் தேதி திறப்பு விழா செய்யப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இந்நிலையில் 41 ஆண்டுகள் பழமையான இந்த துணை மின் நிலையத்தின் RCC தூண்கள் பழுதடைந்து பலவீனமான நிலையில் இருந்து வந்தது. இதுகுறித்து தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் மேற்கொண்ட நடவடிக்கையின் அடிப்படையில் துணை மின் நிலையத்தில் உள்ள RCC தூண்களை ரூபாய் 75.15 லட்சம் செலவில் புனரமைத்து புதுப்பிக்கும் கட்டுமான பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. விழாவிற்கு திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து துணை மின் நிலையத்தை சுற்றிலும் ரூபாய் 29.35 லட்சம் செலவில் சுற்று மதில் சுவர் அமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை மற்றும் மின்துறை அதிகாரிகள், JCM மக்கள் மன்றத்தினர் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். தேசிய அளவில் சிறந்த போலீஸ் ஸ்டேஷன்கள் பட்டியலில் பாகூர் போலீஸ் ஸ்டேஷன் 8ஆம் இடம் பிடித்து சாதனை புரிந்துள்ளது. இந்தியாவில் 17,000த்திற்கும் மேற்பட்ட போலீஸ் ஸ்டேஷன்கள் உள்ளன. இதில் ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக செயல்பட்டு வரும் சிறந்த 10 போலீஸ் நிலையங்களை மத்திய உள்துறை அமைச்சகம் தேர்வு செய்து விருது சான்று வழங்கி வருகிறது. இந்த விருது குற்றங்களை கண்டறிதல், கைது, குற்றத்தடுப்பு நடவடிக்கை, சட்டம் ஒழுங்கை பாதுகாத்தல், விழிப்புணர்வு பிரசாரம், சமுதாய பணி, குற்ற பதிவேடுகளை பராமரித்தல், புகார் அளிக்க வரும் பொதுமக்களை வரவேற்கும் முறை உள்ளிட்டவற்றை அடிப்படையாக கொண்டு வழங்கப்படுகிறது. அதன்படி கடந்த 2024ஆம் ஆண்டிற்கான தேசிய அளவில் சிறந்த 10 போலீஸ் நிலையங்களை மத்திய உள்துறை அமைச்சகம் தேர்வு செய்துள்ளது. இதில் பாகூர் போலீஸ் ஸ்டேஷன் 8ஆம் இடத்தை பிடித்து புதுச்சேரி மாநிலத்திற்கு பெருமை சேர்த்துள்ளது. கடந்த வாரம் சத்தீஸ்கர் மாநிலம் ராய்ப்பூரில் நடந்த தேசிய அளவிலான DGP மற்றும் IGக்களின் மாநாட்டில் இதற்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. கோணிமுடுக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூனிமுடுக்கிலிருந்து காட்டேரிக்குப்பம் செல்லும் பாதையில் தமிழக பகுதியான வழுதாவூர் சேரநகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் நேற்று மாலை வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது.
முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து இறையருளை மேற்கொண்டனர். மேலும் பிரதோஷ வழிபாட்டிற்கான ஏற்பாட்டினை ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலின் நிர்வாகிகள் சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். ஒதியம்பட்டு ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதீஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷ பூஜை சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் முருங்கப்பாக்கத்திலிருந்து வில்லியனூர் போகும் வழியில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதீஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு மஞ்சள் பொடி, அபிஷேக பொடி, அரிசி மாவு, பால், தயிர், இளநீர், சந்தனம் போன்ற பல்வேறு திரவியங்கள் மற்றும் கலச அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் நந்தி மற்றும் மூலவருக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. பூஜைக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம் மற்றும் ஆலய அர்ச்சகர் முத்து, ஒதியம்பட்டை சார்ந்த என். செல்வகுமார், அன்னை இந்திரா லேப் உரிமையாளர் அவர்கள் குடும்பத்தினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். டிட்வா புயல் மழையால் வாழ்வாதாரத்தை இழந்து வீடுகளில் முடங்கியுள்ள புதுச்சேரி மக்களின் துயரை துடைக்க அனைத்து குடும்ப ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் வாழ்வாதார நிவாரண நிதியாக ரூபாய் 10,000 வழங்க வேண்டும். வீடுகள் சேதம். டிட்வா புயல் மழையால் இடிந்து மற்றும் சேதமடைந்த வீடுகளுக்கு உரிய இழப்பீடாக தலா 2 லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும். விவசாயிகளில் நிவாரணம். டிட்வா புயல் மழையால் பாதிக்கப்பட்ட விவசாய விளைநிலங்களை உடனடியாக கணக்கெடுத்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஏக்கர் ஒன்றிற்கு 50,000 ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் மற்றும் பாதிக்கப்பட்டு உயிரிழந்த கால்நடைகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும். மீனவர் நலன். டிட்வா புயல் மற்றும் மழையால் சேதமடைந்த மீன்பிடி படகுகள் மற்றும் வலைகளின் சேத மதிப்பை கணக்கிட்டு மீனவர்களுக்கு உரிய இழப்பீட்டுத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும். சாலைகள் சீரமைப்பு. டிட்வா புயல் மழையால் சேதமடைந்து குண்டும் குழியுமாக உள்ள சாலைகளால் வாகன ஓட்டிகள் விபத்துக்குள்ளாகி உயிரிழக்கும் அபாயம் உள்ளது. எனவே பொதுமக்களின் உயிரை காக்கும் வகையில் போர்க்கால அடிப்படையில் சாலைகளை மறுசீரமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்.